வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு சாதாரண பயணமாக பார்க்க மாட்டார்கள். அது ஒரு பொறுப்பும் ஒரு குறிக்கோளும் ஒரு உயரமான சிகரமும் கொண்ட புனித ஏற்றமாகவே கருதுவார்கள். இவர்களுடைய மனதின் ஆழத்தில் ஒரு சிறப்பு தன்மை உள்ளது. அது மற்றவர்கள் கைவிடும் இடத்தில் தொடங்கும் ஒரு உறுதியான பாறை. இது பிறவி குணமாகவே இவர்களுக்குள் பதிந்து கிடக்கும். எவ்வளவு சிரமம் வந்தாலும், எவ்வளவு நிதானம் தேவைப்பட்டாலும், எவ்வளவு தியாகம் செய்ய வேண்டியிருந்தாலும் அவர்கள் சாதிக்க நினைத்த இலக்கை அடையும் வரை தங்கள் பயணத்தை நிறுத்த மாட்டார்கள். இவர்களின் நடை அமைதியானது. ஆனால் அந்த அமைதிக்குள் ஒரு புயல் சக்தி மறைந்து இருக்கும். மகரம் ராசிக்காரர்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் சாதாரண அடியாக அல்ல, அது எதிர்காலத்தை கட்டியமைக்கும் ஒரு ஆழமான நோக்கமுடைய செயலாகும். இவர்களின் மனநிலைக்குள் இருக்கும் வலிமை வேரோடு வளர்ந்த மரம்தான். எத்தனை புயல்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் தாக்கினாலும் அவர்கள் தங்கள் அடிப்படையை ஒருபோதும் இழக்க மாட்டார்கள். வாழ்வில் எதிர்பாராத சோதனைகள் வந்தாலும் அதிலிருந்து விலகாமல் அதை நேராக பார்த்து எதிர்கொள்ளும் அரிய துணிச்சல் இவர்களிடம் உண்டு. மற்றவர்கள் நடுக்கம் கொள்ளும் தருணத்தில் கூட மகரம் ராசிக்காரர்கள் மன அமைதியாக குலையில்லாமல் தீர்வை தேடுவார்கள். அவர்களின் எண்ணக்கரு சீராகவும் தன்னிலைப்படுத்தியதாகவும் இருக்கும். இதனால் வாழ்க்கை இவர்களை எவ்வளவு கடினமாக சோதித்தாலும் அவர்கள் இடம் பிடித்து நிற்கும் வீரர்கள். இவர்களின் உள்ளத்தில் கொண்டு இருக்கும் பொறுமை உலகம் எவ்வளவு சோதித்தாலும் உடைய முடியாத ஒரு கவசம் போன்றது. மகரம் ராசிக்காரர்களின் உள்ளமைப்பில் மிகப்பெரிய பகுதி பொறுப்பு. தங்களுடைய குடும்பம், உறவினர்கள், நண்பர்கள், வேலை, எதிர்காலம் எந்த விஷயமாக இருந்தாலும் அதற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளும் பொறுப்பு மிக ஆழமானதாகவும் மிக உறுதியானதாகவும். அவர்கள் எந்த பணிகளையும் செய்யும் போது அது ஒரு வேலையல்ல, அது அவர்கள் மனதில் உருவாகும் ஒரு கடமை. இந்த கடமை உணர்வு அவர்களை பார்க்கும் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும். பொறுப்பை ஏற்றுக்கொண்டு விட்டால் அதை நிறைவேற்றும் வரை அவர்கள் தங்களை தள்ளி போடுவார்கள். அவர்கள் நிறுவனமாக அமைதியாக இருந்தாலும் அந்த அமைதிக்குள் தினமும் போராடும் ஒரு வீரனின் உறுதி இருக்கும். மகரம் ராசிக்காரர்களின் சிந்தனை உலகம் மிகவும் ஆழமானது. அவர்கள் எதை பற்றி யோசித்தாலும் அதன் தொடக்கத்தையும் முடிவுகளையும் அதற்குள் இருக்கக்கூடிய அபாயங்களையும் நன்மைகளையும் அனைத்தையும் விளங்கி கொண்டே பிறகே முடிவெடுப்பார்கள். அவர்களின் சிந்தனை ஒவ்வொரு முடிவையும் ஒரு விதமான கட்டமைப்பின் வழியே செலுத்தும். இதனால் இவர்களுக்கு எடுக்கப்படும் முடிவுகள் எப்போதும் நீண்ட காலத்தில் அவர்களை உயர்த்தும். அவர்களின் உள் உலகம் அமைதியாக இருப்பதற்கான காரணம் அவர்களின் திட்டமிடும் திறனும் வாழ்வை முன்னமே கணிக்கும் மனமும் தான். அவர்கள் வாழ்க்கையை சீரான கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புவார்கள். நீர் போல ஓட பழகினாலும் பாறை போல நிலைத்து இருப்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் உறவுகளில் மிகுந்த பாதுகாப்பையும் நம்பிக்கைகளையும் உருவாக்குபவர்கள். ஒருவர் மீது அன்பு வைத்தால் அது எளிதான அன்பல்ல, அது ஆழம் கொண்ட பொறுப்புள்ள தியாகம் கலந்த அன்பு. அவர்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதம் கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் அந்த அமைதிக்குள் மறைந்து இருக்கும் பரிவும் பாசமும் அளவற்றது. அவர்கள் யாரையும் எளிதாக நம்ப மாட்டார்கள். மாவட்டம் முழுவதும் நின்று உதவுவார்கள். அவர்களுடைய அன்பு உறுதியானது, உடைந்து போகாது, தன்னலமில்லாதது. ஒருவரை தங்கள் வாழ்க்கையில் அருகில் வைத்து கொண்டால் வாழ்க்கையின் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை பாதுகாத்து உயர்த்தி முன்னேற்றும் குணம் இவர்களிடம் உள்ளது.
பணத்தை பற்றிய அவர்களின் பார்வை மிகவும் நுட்பமானது. அவர்கள் பணத்தை வெறும் பொருளாதார மதிப்பாக மட்டும் பார்க்க மாட்டார்கள். அது வாழ்வில் பாதுகாக்கும் நிலைத்தன்மைக்கும் அடிப்படை என்பதை உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் செலவழிக்கும் போது மிகவும் கவனமாக இருப்பார்கள். வருமானம் வரும்போது அதை காப்பாற்றவும் வளர்க்கவும் மிகுந்த சிறிய முயற்சி செய்வார்கள். இவர்கள் வாழ்க்கையில் எப்போதுமே எத்தனை பெரிய படிகளை எடுத்தாலும் அடிப்படையான நிதி பாதுகாப்பை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. பணம் இவர்களுக்கு ஆடம்பரம் அல்ல, அது ஒரு கடமை, ஒரு பொறுப்பு, ஒரு எதிர்காலத்தின் பக்கவாதம். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்களின் மனதுக்குள் நுழைந்தால் அது ஒரு அமைதியான பனிமலைக்குள் பயணம் செய்வதை போன்றது. வெளிச்சத்தில் உறைந்த அமைதி, உள்ளார்ந்த பகுதியில் மறைந்திருக்கும் தீவிர வெப்பம். இவர்களுக்குள் வெளியில் வெளிப்படையாக எல்லாமும் கொஞ்சம் குளிர்ச்சியாகவும் நடைமுறை சார்பாகவும் தெரிந்தாலும் உள்ளார்ந்த மனதில் அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டவர்களாகவும் விபரீதமான அக்கறை உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் அந்த உணர்ச்சிகளை அவர்கள் எளிதில் யாரிடமும் வெளிப்படுத்த மாட்டார்கள். தங்களின் உண்மையான பலவீனங்களையும் ஆழமான உணர்வுகளையும் பாதுகாக்கும் மதிப்புமிக்க கண்ணோட்டத்தையும் அவர்கள் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருப்பார்கள். அவர்களின் மனதில் உருவாகும் திட்டங்கள், கனவுகள், தத்துவங்கள் அனைத்தும் மிகுந்த யோசனையுடனும் நுணுக்கமாக தயாரிக்கப்பட்டவராகவும் இருக்கும். எந்த விஷயத்திலும் சூழ்நிலை முழுவதும் ஆராய்ந்து பார்க்காமல் அவர்கள் எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள். மகர ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த உலகம் ஒரு தனிப்பட்ட கோவில் போல. அங்கு ஒழுக்கம், அமைதி, கட்டுப்பாடு, அர்ப்பணிப்பு மற்றும் அமைதியான வலிமை மட்டுமே ஆட்சி செய்யும். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் பிறப்பிலிருந்தே ஒரு அசாதாரணமான உழைப்பு திறனை உடையவர்கள். அவர்களுடைய சக்தி வெறும் உடல் உழைப்பில் மட்டுமில்லை, மனதின் கவனக்குறிப்பிலும் திட்டமிடும் திறனிலும் தொடர்ச்சியான பொறுமையிலும் சவால்களை சுருண்டி எடுக்கிற திறமையிலும் உள்ளது. அவர்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து விட்டால் பாதை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும், சோதனைகள் எவ்வளவு அதிகமானதாக இருந்தாலும் அவர்கள் ஒருபோதும் பின்வாங்க மாட்டார்கள். மற்றவர்கள் விடும் இடத்தில் அவர்கள் தொடங்குவார்கள். மற்றவர்கள் சோர்வடையும் இடத்தில் அவர்கள் அதிகமாக முயற்சி செய்ய தொடங்குவார்கள். அவர்களின் உழைப்பதென்பது வெறும் முயற்சி அல்ல, அது வெறும் கட்டுப்பாடு, ஒரு நம்பிக்கை, ஒரு அடையாளம். காலம், சூழ்நிலை, மனிதர்கள், பொருளாதாரம் எதுவும் இவர்களின் பயணத்தை நிறுத்த முடியாது. மகரத்தின் உழைப்பு எப்போதும் மெல்லிய ஒரு வேகத்தில் தொடங்கினாலும் முடிவில் அவர்கள் அடையும் உயரத்தில் யாரும் எட்ட முடியாத திறன் இருக்கும். ஏனென்றால் ஒழுங்கு என்பது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் முதுகெலும்பு. அவர்கள் எதையும் சாதாரணமாக செய்ய மாட்டார்கள். ஒவ்வொரு முடிவும், ஒவ்வொரு செயல்பாடும், ஒவ்வொரு திட்டமும் மறு கட்டுப்பாட்டின் அடிப்படையில் அமையும். அவர்களின் உலகத்தில் சிதறல்கள், கவனக்குறைவுகள், குழப்பங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் ஆகியவை வரவேற்கப்படுவதில்லை. ஒழுக்கம் அவர்கள் வாழ்க்கைக்கு அளிக்கும் அமைதி, திசை, வளர்ச்சி ஆகியவை பிற ராசிக்காரர்கள் சில நேரங்களில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆழமானவை. இந்த கட்டுப்பாடை அவர்களை நிமிட நிமிடமாக உயர்த்தி கொண்டு சென்று அவர்கள் கனவுகளை நிஜமாக மாற்றும் அடித்தளம் ஆகிறது. மகரம் ராசிக்காரர்களின் தத்துவம் மிகவும் நேர்மையானது. உழைத்தால் பெற முடியாதது எதுவுமே இல்லை. இந்த தத்துவமே அவர்களின் அனைத்து முயற்சிகளையும் இயக்குகிறது.
ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் பொறுப்பை மிகவும் முதன்மையாக எடுத்துக்கொள்வார்கள். ஒரு குடும்பத்திலும், ஒரு குழுவிலும், ஒரு பணியிடத்திலும், ஒரு உறவிலும், ஈவன் ஒரு பெரிய சிறிய கடமையிலும் கூட அவர்கள் தன்னை முழுமையாக கொடுத்து செயல்படுவார்கள். பொறுப்பின் சுமை அவர்களுக்கு ஒரு சுமையாக இல்லாது, அது அவர்களின் வலிமையின் அடையாளமாக மாறுகிறது. இந்த பொறுப்புணர்ச்சி அவர்களை எங்கு வைத்தாலும் தலைவர்களாக்கும். காரணம், அவர்கள் நம்பகத்தன்மையின் உருவாவதால் அவர்களின் செயல்பாடுகள் மிகவும் கணிசமானவை. அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஒரு திட்டம் ஒருபோதும் பாதியில் விடப்படாது, எப்போதும் நிறைவடையும். அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அமைதியாக இருக்கும் மனிதர்கள். ஆனால் இந்த அமைதி பலவீனம் அல்ல, அது அவர்களின் மிகப்பெரிய ஆயுதம். அவர்கள் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் கவனித்து ஆராய்வார்கள். மற்றவர்கள் சொல்வதையும் செய்வதையும் வாசங்களின்றி புரிந்து கொள்ளும் திறன் இவர்களுக்கு இருக்கும். தேவையற்ற வாதங்கள், சத்தமிட்டு பேசுதல், வெளிப்படையான உணர்ச்சி வெடிப்புகள் ஆகியவை அவர்களின் இயல்புக்கு முழுமையாக விலகியவை. அதற்கு பதிலாக அவர்கள் செய்கைகளால் பேசுவார்கள். அவர்களால் சொல்லப்படும் ஒரு வாக்கியத்தை விட அவர்கள் செய்து காட்டும் ஒரு வேலையை அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர்களின் அமைதி சில சமயங்களில் மற்றவர்களை பதற வைத்தாலும் அந்த அமைதிக்குள் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் முடிவுகள், தீர்மானங்கள் மற்றும் திட்டங்கள் மிக வலிமையானதாக இருக்கும். மகரத்தின் அமைதி என்பது அவர்கள் உணர்வுகளை மறைப்பதற்கான சுவர் அல்ல, அது அவர்களின் ஆழ்ந்த அறிவை பாதுகாக்கும் கோட்டை. உறவுகள் என்பது மகர ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியமான பகுதியே. ஆனால் அவர்கள் உண்மையான அன்பை கொடுப்பதற்கு முன் ஒரு மனிதரை நீண்ட காலம் கவனிப்பார்கள். அவர்கள் தங்களின் மனதை எளிதில் யாரிடமும் திறக்க மாட்டார்கள். காரணம், ஒரு உறவை அவர்கள் சாதாரணமாக கருத மாட்டார்கள். ஒரு உறவு என்பது அவர்களுக்கு பொறுப்பு, ஆழ்ந்த உண்மை, வயதான நம்பிக்கை, துணை போகும் மனம் மற்றும் வாழ்க்கையை உருவாக்கும் கூட்டணி. அவர்கள் ஒருமுறை அன்பு கொடுத்து விட்டால் அந்த மனிதரை எந்த நிலையிலும் கைவிட மாட்டார்கள். ஆனால் அவர்கள் துரோகம் பொறுத்து கொள்ள இயலாதவர்கள். அவர்கள் நம்பிக்கை உடைந்தால் திரும்ப வருவது கடினம். மகர ராசிக்காரர்களின் அன்பு மெதுவாக விரியும் ஒரு மலரை போல. ஆனால் அது மலர்ந்துவிட்டால் அதன் மணமும் வலிமையும் நிலைத்த தன்மையும் மற்ற எல்லா ராசிகளையும் மிஞ்சும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு நீண்ட மலை பயணம் போன்றது. அவர்கள் எவ்வளவு பெரிய இலக்கு வைத்திருந்தாலும் அந்த இலக்கை அடைவதற்கு பல வருடங்களாக சீரான உழைப்புடன் பயணிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கையை ஒரு ஓட்டப் போட்டியாக அல்ல, ஒரு மரத்தான் பயணமாக பார்க்கிறார்கள். பல தடைகள் வந்தாலும் பல சோதனைகள் தாக்கினாலும் அவர்களின் படிகள் ஒருபோதும் பின் ட்ரூ போல இருப்பதில்லை. காலம் கடந்தாலும் அவர்கள் முயற்சி குறையாது. அவர்களின் எல்லா சாதனைகளுக்கும் பின்னால் இருக்கும் சக்தி நாள் தின முயற்சி, திடமான கட்டுப்பாடு மற்றும் அடைந்துவிட வேண்டும் என்ற அறிவார்ந்த பிடிவாதம். இந்த ராசிக்காரர்கள் அடையும் வெற்றிகள் பெரும்பாலும் தாமதமாக வரலாம். ஆனால் அந்த வெற்றிகள் எப்போதும் மிக வலிமையான, நிலையான மற்றும் பெருமைக்குரியவையாக இருக்கும். பொறுமை என்பது மகரத்தின் இரண்டாவது பெயர் என்று கூட சொல்லலாம். அவர்கள் எந்த நெருக்கடியிலும் பதற மாட்டார்கள். சூழ்நிலை எவ்வளவு மோசமாக இருந்தாலும் அவர்கள் எப்போதும் தங்கள் மனதை நிலைநிறுத்திக் கொண்டு செயல்படுபவர்கள். அவர்கள் ஆவேசமான முடிவுகள் எடுக்க மாட்டார்கள். ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக, சிந்தனை பூர்வமாக, நிதானமாக செயல்படுவார்கள். இந்த பொறுமைதான் அவர்களின் வாழ்க்கையில் பலர் அடைய முடியாத உயரத்திற்கு கொண்டு செல்வதற்கான மிகப்பெரிய திறன்.
மற்றவர்கள் கைவிடும் நேரத்தில் மகரம் ராசிக்காரர்கள் தான் மிகவும் பலமாக உழைப்பார்கள். அவர்களின் மனம் ஒருபோதும் உடையாது. அது சோதனைகளால் மேலும் வலுப்பெறும். மகரம் ராசிக்காரர்கள் நேர்மையை மிகவும் புனிதமான ஒன்றாக கருதுவார்கள். அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களில் கூட பொய் பேச மாட்டார்கள். அவர்களுக்கு உண்மை என்பது வெறும் சொல் அல்ல, அது ஒரு குணம், ஒரு அடையாளம், ஒரு தத்துவம். மற்றவருடன் நடக்கும் போது நேர்மை இருப்பதை மட்டுமின்றி தங்களுடன் கூட நேர்மையாக இருப்பார்கள். இந்த நேர்மைதான் அவர்களை நம்பகத்தன்மையுடன், மதிப்புடன், பெருமையுடன் நிற்க வைக்கும். அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்ப்பதற்கு கராரானவர்களாக, விலகி நிற்பவர்களாகவும் சில நேரங்களில் குளிர்ந்த மனநிலையாளர்களாக தோன்றலாம். ஆனால் அது முழுமையான உண்மை அல்ல. அவர்களின் உள்ளத்தில் மிகவும் வெப்பமானதும் கருணையானதுமான ஒரு மனம் இருக்கிறது. அவர்கள் தங்களின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த விரும்பாதவர்கள். அதற்கு பதிலாக அவற்றை காத்து பாதுகாத்து சரியான நேரத்தில் சரியான மனிதருக்கு மட்டுமே காட்டுவார்கள். மகர ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு ஆழமான குளம் போல். அதில் எளிதில் பார்வை போட முடியாது. ஆனால் ஒருமுறை அந்த ஆழத்தை அறிந்துவிட்டால் அது எவ்வளவு தூய்மையானது, எவ்வளவு உண்மையானது என்பதை புரிந்து கொள்ள முடியும். இந்த ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த கருணை பல நேரங்களில் வார்த்தைகளில் தெரியாது. ஆனால் அவர்கள் தரும் உதவிகளில், அவர்கள் காட்டும் பொறுப்பில், அவர்கள் தங்கள் அன்புக்குரியவர்களாக அமைதியாக தாங்கும் சுமைகளில் வெளிப்படும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு பெரிய கட்டடமாக காண்கிறார்கள். அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு அவர்கள் ஒவ்வொரு அடுக்கையும் முன்கூட்டியே திட்டமிடுவார்கள். அவர்களின் சிந்தனை மிக மிகவும் கட்டுப்பட்டதும் அமைப்புடனும் இருக்கும். எங்கு தொடங்குவது என்பதையும் எங்கு சென்று சேர வேண்டும் என்பதனையும் அவர்கள் தெளிவாக முன்கூட்டியே தீர்மானித்து விடுவார்கள். ஒரு சாதாரண நாளை கூட திட்டமின்றி விடமாட்டார்கள். அவர்களுக்கு ஒழுங்கு இருக்க வேண்டும், நேர அட்டவணை இருக்க வேண்டும், முன்னுரிமை பட்டியல் இருக்க வேண்டும். இந்த அமைப்பு அவர்களை மற்ற ராசிகளிலிருந்து பிரித்து காட்டும். இவர்களின் திட்டமிடும் திறன் நெருக்கடிகளை வாய்ப்புகளாக மாற்றும் அதிசயம் கொண்டது. மற்றவர்கள் திடீர் பிரச்சனையில் அதிர்ச்சி அடைந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் முன்னரே பதில்களை தயார் செய்து வைத்திருப்பார்கள். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு வேலைக்கு முயற்சி செய்வது புகழ், பாராட்டு, அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு கடமை, அதேபோல் பொறுப்பு மற்றும் மனநிறைவு என கருதுவார்கள். அவர்கள் தங்கள் வேலையை பூரித்தாக்க ஆக்குவது ஒரு இயல்பான பழக்கம். அவர்களுக்கு அதிகம் உழைப்பேன் என்பதல்ல, தவறாது உழைப்பேன் என்பதுதான் முக்கியம். வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளில் பலர் களைப்படைந்து கைவிட்டுவிடும் வேளைகளில் கூட மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் முயற்சியை இன்னும் வலுப்படுத்துவார்கள். அவர்கள் உழைப்பின் நோக்கம் தங்களை நிரூபிப்பதே அல்ல, தங்கள் வாழ்க்கையை நிலைநிறுத்தி கட்டிக்கொள்ளும் உறுதியும் துணிச்சலும் தான். மகரம் ராசிக்காரர்களின் மிகப்பெரிய சிறப்பு அவர்கள் எல்லைகளை மிகுந்த மரியாதையுடன் காக்கும் தன்மை. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தேவையற்றவர்களை அனுமதிக்க மாட்டார்கள். மேலும் ஒருவரின் எல்லையை தாண்டுவதை கூட தவிர்த்திருக்கிறார்கள். இந்த ராசிக்காரர்கள் ஒருவரை மதிக்கும் போது முழுமையாக மதிப்பார்கள். ஆனால் மதிக்க வேண்டும் என்று உணர்ந்தாலே அவர்கள் தூரத்தை அவர்கள் வழக்கமான அமைதியில் வைத்திருப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையில் எல்லைகளும் விதிகளும் வெறும் கட்டுப்பாடுகள் அல்ல, அது அவர்களின் மன அமைதி, நெறிப்பாடு, வாழ்க்கை தரம் ஆகியவற்றை காத்து நிற்கும் பாதுகாப்பு சுவர். மகரம் ராசிக்காரர்களின் மனம் எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்படும். ஒருவர் சத்தமாக கத்தினாலும், சூழ்நிலை அவசரமாக இருந்தாலும், எதிர்ப்பு வந்தாலும் இவர்களின் சிந்தனை ஒருபோதும் கலங்காது. அவர்கள் புயலின் மையத்திலிருந்தும் தீர்மானம் எடுக்கக்கூடிய ஆளுமை. இந்த நிதானம் அவர்கள் பிறவியிலேயே பெற்ற குணமல்ல. அது அனுபவங்கள், சோதனைகள், தனிப்பட்ட போராட்டங்கள் ஆகியவற்றின் மூலம் உருவான சக்தி. இந்த நிதானத்தால் தான் அவர்கள் பலர் முடியாத சிறப்புகளை அடைகிறார்கள். குறிப்பாக மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எத்தனை தடைகளை கண்டாலும் அவர்களின் மன வலிமை எந்த நிலையிலும் உடையாது. ஒருவர் விழும்போது பெரும்பாலும் மனமும் உடைந்துவிடும். ஆனால் மகரம் ராசிக்காரர்களின் மனம் விழுவதுடன் மேலும் வலுப்பெறும் தன்மை உடையது. அவர்கள் தோல்வியை ஒரு முடிவு என்று கருத மாட்டார்கள். அது அவர்களுக்கு ஒரு பாடம், ஒரு படிக்கட்டு, ஒரு புதிய துவக்கத்தான் இருக்கும். அவர்களின் உறுதியான மனவலிமை பிற ராசிகளுக்கு புரியாத அளவுக்கு ஆழமானது. சொந்த முயற்சியால், சொந்த பொறுமையால், சொந்த நம்பிக்கையால் தங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி இவர்களிடம் உள்ளது. எவ்வளவு கடினமான சூழ்நிலை இருந்தாலும் மகரம் ராசிக்காரர்கள் ஒரு அமைதியான சிரிப்புடன் தங்கள் வாழ்வின் சக்கரத்தை மீண்டும் திரும்பத் தொடங்குவார்கள். அவர்களின் மனதில் கைவிடுவது என்ற வார்த்தையே இல்லை. மீண்டும் ஆரம்பிப்பேன் என்ற நம்பிக்கையே நிறைந்திருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குடும்பம் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அவர்கள் வெளியில் எவ்வளவு வேலைக்காக பிஸியாகவும் கடினமாகவும் இருந்தாலும் உள்ளுக்குள் குடும்பத்திற்காக கொண்டிருக்கும் பாசம் அளவிட முடியாதது. சகோதரர்கள், பெற்றோர், தனது துணை, குழந்தைகள் இவர்கள் எல்லோரையும் பாதுகாப்பது மகரம் ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த பொறுப்பு. அவர்கள் இந்த பாசத்தை வெளிப்படையாக வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் அவர்கள் செய்யும் சிறிய செயல்கள், காட்டும் பாதுகாப்பு, தங்களுடைய சுமைகளையும் விட்டுவிட்டு பிறரின் சுமைகளை ஏற்றுக்கொள்வது, இவை எல்லாமே அவர்களின் பாசத்தின் நிழல்கள். சிறந்த எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக தங்கள் சொந்த விருப்பங்களையும் பல நேரம் தியாகம் செய்வார்கள். குடும்பத்திற்கு நம்பிக்கைகளையும் நிலைத்தன்மைகளையும் தரும் ஒரு தூணாக இருப்பது இவர்களின் இயல்பு. ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் எந்த வேலைகளையும் சுமாராக செய்ய மாட்டார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் துல்லியம் இருக்கும். சிறிய விஷயங்களில் கூட அவர்கள் அக்கறை செலுத்துவார்கள். ஒரு வேலை முடிந்ததா இல்லையா என்பதற்கு பதிலாக அந்த வேலை சிறப்பாக முடிந்ததா என்பதே இவர்களுக்கு முக்கியம். அவர்கள் தங்கள் திறமையை அதிகப்படுத்துவது மட்டுமல்லாமல் வேலை சூழ்நிலையை முழுமையாக மேம்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். இவர்களின் விருப்பம் வேலை முழுமையாகவும் சரியான நேரத்திலும் சரியான முறையிலும் முடிந்திருக்க வேண்டும். இந்த வெகுமலற்ற நுணுக்கத்தன்மை அவர்களை சிறந்த தலைவர்களாகவும் பொறுப்பான மேலாளர்களாகவும் நியாயமான முடிவுகளை எடுக்கும் வீரர்களாகவும் உருவாக்குகிறது. அது மட்டுமில்லாமல் மகரம் ராசிக்காரர்கள் பிறரோடு சேர்ந்து செயல்படக்கூடியவர்களாக இருந்தாலும் உள்ளுக்குள் அவர்கள் தங்களை யாரையும் சாராமல் கட்டியெழுப்ப விரும்புகிறார்கள். அவர்களின் கண்ணியம் அவர்களுக்கு மிக முக்கியமான ஒன்று. நான் என்னால் முடியாது என்று அவர்கள் ஒருபோதும் சொல்ல மாட்டார்கள். எந்த சிரமத்தை சந்தித்தாலும் அவர்கள் தங்களுக்குள் பதில் தேடுவார்கள், தீர்வை உருவாக்குவார்கள். இவர்களின் இந்த சுயநிலைமை அவர்கள் எங்கே சென்றாலும் ஒரு தனித்துவமான மதிப்பையும் மரியாதைகளையும் ஏற்படுத்தும். வாழ்க்கையை தாங்களே வடிவமைத்து தாங்களே வழிகாட்டி தாங்களே கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் ஆற்றல் மகரம் ராசிக்காரர்களின் இரத்தத்திலேயே கலந்துள்ளது.
குறிப்பாக மகரம் ராசிக்காரர்களிடம் இயற்கையாகவே ஒரு பொறுப்பு உணர்வு இருக்கும். அவர்கள் ஒருவருக்கு ஒரு வார்த்தை கொடுத்தால் அதை பூர்த்தி செய்யாமல் விடமாட்டார்கள். இரவு பகலாக உழைக்க வேண்டியிருந்தாலும் தங்கள் கடமையை நிறைவேற்றுவார்கள். இந்த பொறுப்புணர்வால் தான் அவர்களை நம்புவது பலருக்கு மிகவும் எளிதாகிறது. அவர்கள் குடும்பத்தில், வேலையிடத்தில், நண்பர்கள் வட்டத்தில் ஈவெந்த எந்த சூழ்நிலையானாலும் ஒரு நம்பகமான, நிலையான, வலிமையான துணையாக இருப்பார்கள். மற்றவர்கள் தப்பிக்கும் இடத்தில் மகரம் ராசிக்காரர்கள் தங்கள் தோள்களை விரித்து பொறுப்பை ஏற்றுக்கொள்வது இவர்களின் வீரத்தன்மையை காட்டும் ஒரு சிறப்பு. அந்த வகையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். லாபங்கள் ஏற்படும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணவரவு உண்டாகும். எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். நல்ல அனுகூலங்கள் ஏற்படும். உறவு முறையில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடும். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தியாகும். பைரவர் வழிபாடு, பைரவர் காயத்ரி சொல்லித் தருவது ஏற்றத்தை கொடுக்கும். துணையின் தேக ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பற்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதீத கவனம் தேவை. புதிய முதலீடுகளை செய்வீர்கள். வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, இன்டீரியர் டெக்கரேட் செய்வது, வாகனத்தில் மாற்றங்கள் செய்வது, அடுத்தடுத்த அனுகூலங்கள் பெறுவது போன்ற யோகங்கள் உண்டாகும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவது, மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடுகளை தவிர்ப்பதும் நல்லது. மேலதிகாரிகள் விஷயங்களில் யோக பலத்தை அதிகளவில் பெறும் நல்ல காலகட்டம். குறிப்பாக இந்த மாதங்களில் சிறிது நிதானமாகவும் பொறுமையாகவும் இருப்பது அதைவிட நல்லது. பெரிய ஏற்றங்களையும் பெறுவீர்கள். நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பலன் கிடைக்கும். உங்களுடைய செல்வாக்குகள் நல்ல பணவரவு உண்டாகும். வெற்றிகள் குவியும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு நீங்கள் நினைத்தது போன்று நடக்கும் யோகங்கள் உண்டாகும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் நீங்கும். சமூகத்தில் பெரிய மனிதர்களுடன் சந்திப்புகள் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த பயணங்கள் ஏற்றத்தை ஏற்படுத்தும். விரயத்தில் செவ்வாயில் இருந்தாலும் ராஜகிரகம் லாபஸ்தானத்தில் அமர்வது சர்வதோஷ நிவர்த்தி உண்டாகும். பெரிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நட்பு வட்டாரங்களில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நிலப்பிரச்சனைகள் நீங்கும். அரசு துறையில் இருப்பவர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அரசு துறையில் நிதி மேலாண்மை செய்யும் யோகங்கள் உண்டாகும். வீட்டுக்கடன், கல்வி கடன் கிடைக்கும். நிறைய பேருக்கு கோழி பண்ணை, ஆடு, பசு வளர்க்கும் யோகங்கள் ஏற்படும். நிலப்பிரச்சனைகள் தீரும். நீதிமன்றம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் முடியும். விவாகரத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் நீங்கும். வாகன விபத்து தொடர்பான நஷ்டஈடுகள் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் ஏற்றத்தை கொடுக்கும். எலும்பு தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பது மேன்மைகளை தரும். யோகமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். மேலும் இதையெல்லாம் தாண்டி மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு மலையேறும் பயணமாக பார்க்கிறார்கள். ஒவ்வொரு படியும், ஒவ்வொரு முயற்சியும், ஒவ்வொரு முன்னேற்றமும் அவர்களுக்கு அர்த்தம் மிகுந்த ஒன்று. மற்றவர்கள் விரைந்து ஓடி செல்லும் இடத்தில் மகரம் ஒரு படிப்படியாக மெதுவாகவும் முன்னேறும். அவர்கள் வாழ்க்கையில் அடித்தளம் மிகவும் முக்கியம். அதனால் வேலை, உறவு, பணம், கதவு, கனவு எதையும் அவர்கள் திடமான ஆதாரத்துடன் கட்டுவார்கள். ஒருமுறை ஒரு இலக்கை மனதில் வைத்து கொண்டால் அதை அடைய எந்த சூழ்நிலையும் எந்த தடைகளையும் தடுக்க முடியாது. இவர்களின் மன உறுதியை பாறையைப் போல கல்லெறிந்தாலும் உடையாது.
மகரம் ராசிக்காரர்கள் எவரிடமும் சுமையை தள்ளுவதில்லை, பொறுப்பை தாங்களே எடுத்துக்கொள்வார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தை பொன் போன்றது, கொடுத்த வாக்குறுதி சத்தியம் போன்றது. குடும்பத்தில், வேலைப்பளுவில், சமூகத்தில் எங்கு இருந்தாலும் நம்பிக்கை வைக்கக்கூடிய மனிதர் என்ற பட்டம் இவர்களுக்கே. அவர்களுக்கு கற்பனைக்கு மேல் கட்டுப்பாடு உண்டு. ஆசைகள் இருந்தாலும் அவற்றை உடனடியாக பின்தொடர மாட்டார்கள். நேரம் சரியாக வந்த பிறகே அதன் பின்னால் ஓடுவார்கள். இதுவே அவர்கள் வாழ்க்கையை கட்டுப்பாடுடனும் ஒழுங்குடனும் முன்னேற உதவுகிறது. மகரம் ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே ஒரு லீடர். அவர்கள் தங்கள் கைகளை அசைக்காமல் வெற்றியை எதிர்ப்பவர்கள் அல்ல. ஒரு விடாமுயற்சி, திடநிலை, கடின உழைப்பு இதுவே அவர்களின் மூன்று அடையாளங்கள். அவர்கள் தேர்ந்தெடுக்கும் எந்த துறையிலும் உச்சத்தை அடையக்கூடிய திறன் உண்டு. நிர்வாகம், அரசு பணிகள், தொழில் முனைவு, நிதித்துறைகள், கட்டுமானம், மேலாண்மை எதிலும் அவர்கள் மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக உயர்வார்கள். மக்கள் கவனிக்காத ஒரு விஷயம், மகரம் ராசிக்காரர்கள் அமைதியாக உழைத்து ஒரு நாள் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் உயரத்தில் நிற்பார்கள். மகரம் ராசிக்காரர்கள் வெளியில் பார்த்தால் சீரியஸ், குளிர், கஷ்டமாக அப்ரோச்சபிள் என்று தோன்றலாம். ஆனால் அவர்களின் உள்ளத்தில் மிகுந்த பாசம், நம்பிக்கை, அக்கறை நிறைந்திருக்கும். ஆனால் அதை வெளிப்படுத்தும் விதம் மிகவும் நிதானமானது. ஒருவரை காதலித்தால் அல்லது ஒருவரை நண்பனாக ஏற்றுக்கொண்டால் அந்த உறவுக்காக அவர்கள் தங்களுடைய எல்லா சக்திகளையும் கொடுப்பார்கள். ஆனாலும் உணர்வுகளை வெளிப்படுத்துவது இவர்களுக்கு சற்று கடினம். இவர்களுடைய அன்பு செயல் மூலம் தெரியும், வார்த்தைகள் மூலம் அல்ல. பிற ராசிகள் உற்சாகத்துடன் ஓடிவிட்டு அரைவழியில் சோர்வடையும். ஆனால் மகரம் ராசி நேரத்தை எதிர்த்து வெற்றி பெறுபவர். அவர்களின் முக்கிய ரகசியம் சொல்லாமல் செய்வது. மெதுவாக ஆனால் துல்லியமாக, நிதானமாக, உறுதியுடன் அவர்களின் வாழ்க்கையில் வரும் வெற்றி திடீரென்று வருவது போல தோன்றலாம். ஆனால் அதன் பின்னால் பல வருட உழைப்பு, கட்டுப்பாடு, பொறுமை இருக்கும். ஏனென்றால் மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எளிமையை விரும்பினார்கள். ஆனால் சாதாரணத்தை ஏற்க மாட்டார்கள். அவர்கள் ஒரு நிலை எட்டினால் அடுத்து எங்கு ஏறலாம் என்று யோசிப்பார்கள். அவர்களின் மனம் மிகப்பெரியது. ஆனால் வாழ்க்கையை அணுகும் விதம் மிக சீரியஸானதும் நிதானமானதும். அவர்களை தடுக்க முடியாது. ஆனால் அவர்களை புரிந்து கொண்டவர்கள் உலகின் மிக விசுவாசமான நண்பர், துணை, குடும்பம் ஆகியவற்றை பெறுவார்கள். மேலும் மகரம் ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிப்பது மட்டுமல்ல, அதை முறையாக பயன்படுத்தவும் சேமிக்கவும் வளர்க்கவும் மிகவும் வல்லவர்கள். இவர்கள் வாழ்க்கையில் பணம் ஒரு பாதுகாப்பு, ஒரு மூலதனம், ஒரு எதிர்கால அடித்தளம். அதனால் அவர்கள் தேவையற்ற செலவுகளுக்கும் வீணான ஆடம்பரங்களுக்கும் அடிமையாக மாட்டார்கள். வாழ்க்கையை நிதானமாக கட்டியமைக்கும் பழக்கம் கொண்ட அவர்கள் தங்களுடைய முயற்சிகளால் மெதுவாக ஆனால் மிகப்பெரிய செல்வத்தை கட்டுவார்கள். வியாபாரத்தில் தொடங்கினாலும், வேலைகளில் இருந்தாலும், மேலாண்மை துறைகளில் இருந்தாலும் இவர்களுக்கு பணம் குறைவாக வருவதில்லை. குறிப்பாக ஓய்வு பெறும் வயதுக்கு முன்னே பெரும்பாலான மகர ராசிக்காரர்களும் நிதியளவில் உறுதியான, அமைதியான, செல்வம் நிறைந்த வாழ்க்கையை அடைகிறார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.